ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. எல்லார்கிட்டேயும் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேங்க. ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், அத்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, ரொம்ப முடியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தவறிட்டாங்க. ஒரு வாரம் ஆகுதுங்க. அவங்க வந்து இறைவனடியே சேர்ந்துட்டாங்க. உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் ஒரே ஒரு செகண்டு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நீங்கள் யாரோ நான் யாரோ, நாங்கள் வந்து ப்ரே பண்ணால் அவங்களுக்கு உங்கள் அத்தைக்கு போய் சேருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இறந்துட்ட ஒவ்வொரு உயிருமே அது வந்து கடவுளுக்கு சமந்தாங்க. யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். அதுவும் இது புரட்டாசி மாதம், முன்னோர்களுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற மாதம் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் வந்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்ன அப்படின்னா, அவங்க கரெக்டாக 3 மாதம் ஆகுது அவங்க உடம்பு முடியாமல் படுத்துட்டு. இந்த 3 மாதத்துலேயே அவங்க இந்த வாழற காலத்தில் என்ன பாவம் செஞ்சாங்களோ அந்த பாவத்தெல்லாம் இங்கேயே தீர்த்துட்டு நல்ல ஒரு ஆத்மாவாக அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க போய் சேரும்போது, அதாவது அவங்கள புதைக்கும் போது அவ்வளோ மழைங்க. அதாவது மேக வெடிப்பு வந்தால் எந்த அளவுக்கு மழை பெய்யுமோ அந்த அளவுக்கு மழை பொழிஞ்சுதுங்க. என்ன சொல்கிறது, எங்கள் வீடு ஃபுல்லாக அந்த வீட்டுக்குள்ளே அது எல்லாமே தண்ணி வர்ற அளவுக்கு மழை பெஞ்சுது. அதாவது 30 முக்கோடி தேவர்களும் வாழ்த்துற அளவுக்கு அந்த மழை இருந்தது. அந்த வீடியோ கிளிப்பை உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். அத்தையை வந்து கடைசி அந்த சாங்கியெல்லாம் பண்ணி மயானத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை வந்து அவங்கள வந்து புதைக்க கூட இல்லையாங்க. அங்கே கொண்டு போயிட்டு அங்கே வைக்கும் போதே அவ்வளோ மழைங்க. இது எங்கள் வீடு, நாங்கள் இருந்த பழைய வீடு. கிச்சன் ஃபுல்லாக தண்ணி, வீடு கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த மேக வெடிப்பு வந்தால் எந்த அளவுக்கு மழை பொழியும் அப்படின்றது ஃபஸ்ட் டைமாக அதை பார்த்துருக்காங்க. எங்கள் ஊர் வந்து மலைக்கு அடிவாரத்தில் இருக்குது அப்படின்றதுனால மழை பெஞ்சாலும் அதிகமாக பெய்யும், வெயில் காஞ்சாலும் அதிகமாக காயுங்க. ஆனால் இப்போ பேஞ்ச மழை என்னன்னு சொல்கிறதுக்கு தெரியலங்க. நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, 30 முக்கோடி தேவர்களும் வாழ்த்துனாங்க. அந்த மாதிரி ஒருத்தங்க இறந்துட்டா, அதாவது நல்ல ஆத்மா இறந்துடுச்சு அப்படின்னா ஒரு துளி மழையாவது மண்ணில் விழும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அத்தைக்கு அப்படியே பூமி குளிர்ற மாதிரியான மழை பெஞ்சுதுங்க. கேட்கறதுக்கே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. ஊரே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஸோ அவங்க வந்து உடம்பு முடியாமல் இருக்கும்போது அவங்க வந்து இறைவனடியை சேர்ந்தணும் அப்படின்னு நான் நினச்சது உண்மைதான். ஆனால் அவங்க அந்த மாதிரி ஆயிட்டதுக்கப்புறம் என்னால் என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. அழக்கூடாது அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அழாமல் இருக்க முடியல. ஆக்சுவலாக எனக்கு காலையில் ஃபோன் பண்ணாங்க, நைட்டே அத்தை தூக்கத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. காலையில் நாங்கள் இங்கேருந்து போகிறோம். போன உடனே எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, உன்னோட ஆசை மருமக வந்திருக்கா எந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னால் வந்து அழைய கட்டுப்படுத்த முடியாது. சாரிங்க, நான் வந்து பேசும்போதே அழக்கூடாது அப்படின்னு தான் நினச்சேன். பட் என்னைய மீறி வந்து அது வந்துடுது. I'm so சாரிங்க. ஸோ அந்த மாதிரி இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, எப்பவுமே என்னுடைய பாசிட்டிவை மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லுவேன், என்னுடைய நெகட்டிவை சொல்லவே மாட்டேன். எல்லாருக்குமே வந்து ரெண்டு முகம் இருக்குங்க. ஒரு பாசிட்டிவ் ஒரு பக்கம் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். நம்ம நெகட்டிவ் சொல்லும்போது மற்றவங்களுக்கு மனசு கஷ்டப்படும் அப்படின்றதுனால நெகட்டிவை நான் சொல்கிறதே கிடையாது. எனக்கு என்ன நல்லது நடந்ததோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பேன். ஏற்கனவே வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. அது மட்டுமே இல்லாமல் கந்த சஷ்டி விரதம் என்னால் 48 நாள் இருக்க முடியல, 21 நாள் இருக்க முடியல. அட்லீஸ்ட் வந்து நம்ம இந்த வருஷம் 6 நாளாவது விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன்.
பாருங்கள், இந்த வருஷமும் என்னால் விரதம் இருக்க முடியலைங்க. இப்போ சுவாமிக்கு வந்து 16வது நாள் காரியமே தீபாவளி கழித்து தான் வருது எங்களுக்கு. அந்த சூதகம் 16வது நாள் காரியம் பண்ணுறது தீபாவளி கழித்து வருது. தீபாவளி கழித்து மறுநாள் இருந்து இந்த விரதம் ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஸோ சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டுமாவது ஒரு நாள் சாப்பிடாம விரதம் இருந்து பெருசாக பூஜை எதுவும் பண்ண முடியலனாலும் முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்குறேங்க. இந்த வீடியோ வந்து ஏற்கனவே எடுத்த வீடியோ தான். இனிமேல் ரொம்ப விசேஷமான பூஜைகள் எதுவுமே நம்ம சேனலில் இருக்காது. அப்படியே நான் ஏதாவது வீடியோஸ் போடுறேன் அப்படின்னாலும் என்னுடைய பழைய வீடியோஸை தான் நான் எடுத்து போடுவேங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த வீடியோ கூட இப்போ எடுக்கிற மாதிரிலாம் ஒரு ஐடியாவே இல்லைங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கந்த சஷ்டி விரதம் என்னால் வந்து 48 நாள் இருக்க முடியல, 21 நாள் இருக்க முடியல, 6 நாள் எப்படி இருக்கலாம், 6 நாளும் இருக்க முடியாதவங்க ஒரு நாள் எப்படி இருக்கலாம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு பர்சனலாகவே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிகிட்ருக்கேங்க. சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்கு உகந்த விரதம். மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் 2 சஷ்டி திதிகள் வந்தாலுமே ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில் வர சஷ்டி திதியில் தான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்ததாக புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. இதனால் இதை மகா கந்த சஷ்டி விழாவாக நினச்சி நிறைய பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறாங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாள் அப்படின்னா இந்த கந்த சஷ்டி விரதத்தை சொல்லலாங்க. இந்த வருஷம் கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் 22ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்கும் அனுஷ்டிக்கப்பட இருக்குங்க. அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹார நிகழ்வும், அக்டோபர் 28ஆம் தேதி முருகரோட திருக்கல்யாண வைபவம் நடைபெற இருக்குங்க. முருகப்பெருமானோட அருளை வேண்டியும் முருகப்பெருமான்கிட்ட நாம் வச்ச வேண்டுதல் நிறைவேறவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருஷந்தோறும் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது வழக்கங்க. முருகருக்கு 48 நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க ஏற்கனவே செப்டம்பர் 10ஆம் தேதி தொடங்கி விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வருவீங்க. அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் விரதம் இருப்பாங்க. 21 நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க அக்டோபர் 10ஆம் தேதி விரதத்தை தொடங்கியிருப்பீங்க. இது எதுவுமே முடியாதவங்க கந்த சஷ்டி விழா நடைபெறும் 7 நாட்களும், அதாவது ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் தொடங்கி சஷ்டி அன்னைக்கு நடைபெறும் சூரசம்ஹாரம் அன்னைக்கு சிலர் வந்து விரதத்தை நிறைவு செய்வாங்க. அதனால் அதாவது 6 நாள் விரதத்தை நிறைவு செய்வாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, திருக்கல்யாணம் அன்னைக்கு விரதத்தை நிறைவு செய்வாங்க. கந்த சஷ்டி விரதத்தை 6 நாள் கடைபிடிக்கிறவங்க என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? இந்த 6 நாள் விரதம் இருக்கிறவங்க வீட்டில் அசைவம் சமைக்கவோ சாப்பிடவோ கூடாதுங்க. அதுக்கப்புறம் புகை, மது இது எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் காலைல செருப்பு போடாமல் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். இப்போ ஒரு சிலரால் செருப்பு போடாமல் நடக்க முடியாது அப்படின்றவங்க மட்டும் வேறு ஆப்ஷன் இல்லை அப்படின்னா செருப்பு போட்டுக்கலாங்க. தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது. பொதுவாக கடைகளில் சாப்பிடக்கூடாது. தரையில் சுத்தமான அப்படின்னா புதுசாக ஏதாவது பெட்ஷீட் இருந்ததுன்னா அதை விரித்து தான் தூங்கணும். பெட்லேயோ கட்லேயோ படுத்து தூங்கக்கூடாதுங்க. கந்த சஷ்டியோட 6 நாளும் கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணுங்க. சிவப்பு, பச்சை, மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். இதை போட்டுக்கணும்னு கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இருந்தால் போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க உடல்நிலை பாதிப்பாக இருக்குது, சைனஸ் பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்க உடம்புக்கு குளித்தா கூட பரவாயில்லைங்க. இப்போ வெளியே எங்கேயாவது போயிட்டு வரீங்க அப்படின்னா கட்டாயம் குளிச்சணும். முடிஞ்சால் தலைக்கும் சேர்த்து குளிச்சிடுங்க. இந்த 6 நாட்களும் தாம்பத்தியத்தில் கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. தேவையில்லாமல் பேசக்கூடாது, வார்த்தைகளை விடக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது, புறம் பேசக்கூடாதுங்க. வீட்டில் எப்போ பாரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பெருசாக சண்டை போடக்கூடாது. ஒருவேளை மாதவிலக்காய் இருந்தால் பூஜை அறைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறவங்கள தீபம் ஏற்ற சொல்லி விரதத்தை மட்டும் இருக்கலாம். நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகமே இதுதாங்க. நான் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஆனால் நடுவில் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வேறு யாராவது இருந்தால் விளக்கேற்ற சொல்லிவிட்டு நீங்கள் விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணலாங்க. அதில் எந்த தவறுமே கிடையாது. ஒரு வேளை வீட்டில் யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கிறனாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு 3 நாளோ 5 நாளோ உங்களுக்கு தெரியும் எத்தனை நாள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அத்தனை நாளும் நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் விரதத்தை மட்டும் கண்டினியூ பண்ணுங்கள். பூஜை அறைக்கு போகாமல் இருங்க. அதுக்கப்புறம் 5வது நாள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சி மாப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு போயிட்டு உங்கள் விரதத்தை கண்டினியூ பண்ணிக்கலாங்க. இது எந்த தவறுமே கிடையாதுங்க. கலசம் வைக்காமலும் காப்பு கட்டாமலும் முருகரோட படம் வச்சு கந்த சஷ்டி விரதத்தை இருக்கலாங்க. இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது இப்போ 2 வேளையும் வீட்டில் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யணும். காலையில் வச்ச நெய்வேத்தியத்தை மாலை நேர பூஜைக்கு அப்படியே நம்ம வைக்கக்கூடாதுங்க. புதுசாக தான் ஏதாவது நெய்வேத்தியம் படைச்சு வழிபாடு செய்யணும். இதுதான் வைக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாதுங்க. காலையில் ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருந்தீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் ஒரு கிளாஸ் பால் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், பேரிச்சம்பழம் வைக்கலாம், காஞ்ச திராட்சை வைக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ புதுசாக வைக்கணும். எப்போவுமே நெய்வேத்தியம் வச்சோம் அப்படின்னா ஒரு 1/2 அன் ஹவரோ 20 நிமிஷம் கழித்து அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டோணுங்க. ஒரு சிலர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிடக்கும் நெய்வேத்தியம். இன்றைக்கி வச்சது நாளைக்கு வரைக்கும் அப்படியே பூஜை அறையில் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் நம்ம பூஜை செஞ்ச எந்த பலனுமே நமக்கு கிடைக்காத போயிடும். நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். அதை வந்து அந்த பிரசாதத்தை அவர் எடுத்துக்கிறதா தான் ஐதீகம். அவர் எடுத்த பிரசாதத்தை நாமளும் நம்ம வீட்டில் இருக்கிறோம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம அந்த பூஜையை முடித்து அந்த முழு பலனே நமக்கு கிடைக்குங்க. கோவிலுக்கு போயிட்டோம் அப்படி இல்லைன்னா வீட்லேயே சூரசம்ஹாரம் பார்க்குறவங்க சம்ஹாரம் முடிஞ்சவுடன் கண்டிப்பாக தலைக்கு குளிச்சிடணுங்க. எந்த விரதம் எடுத்தாலும் சரி, சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் ஒரு டம்ளர் பால் குடிச்சிடணுங்க. எப்போவுமே சொல்கிறேன், நீங்கள் வந்து மிளகு விரதம் இருந்தாலும் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை பட்னியாக இருந்தாலும் எப்படி இருந்தாலுமே சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் தலைக்கு குளிச்சுட்டு ஒரு கிளாஸ் பால் சாப்பிட்டுடுங்க. ஏழாவது நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சுதான் கந்த சஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏழாவது நாள் திருக்கல்யாண வைபவத்தில் விருந்து சாப்பாடு போடுவாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த விருந்து சாப்பாடை சாப்பிட்டு தான் சிலர் வந்து விரதத்தை முடிப்பாங்க. அது அவங்களோட விருப்பம். ஒரு சிலர் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுமே விரதத்தை முடிச்சிடுவாங்க. எந்த விரதம் இருந்தாலும் கண்டிப்பாக இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது தண்ணி வந்து கண்டிப்பாக குடிக்கணுங்க. இன்னும் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதிகமாக தண்ணி குடிக்கணுங்க. தண்ணி குடிக்காமல் விரதம் இருக்கவே கூடாது. ஒரு சிலர் எச்சில் கூட விழுங்காமல் விரதம் இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. இப்போ நாம் இருக்கிற சூழ்நிலையில் காலகட்டத்தில் நம்மளுடைய உடம்பு வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தாக ஃபிட்டாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, சாப்பிட்ற பழங்கள், காய்கறிகள், கீரைகள் எல்லாமே வந்து மருந்து கலந்து தான் வருது. ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே வர்றதில்லைங்க. ஸோ அதனால் தண்ணி குடிக்காமல் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. எந்த தெய்வமே நீங்கள் வந்து பச்சை பட்டினியாக விரதம் இருங்க அப்படின்னு சொல்லலை. நம்மளுடைய ஆத்ம திருப்திக்காக தான் நம்ம விரதம் இருக்கிறோம். அதனால் தண்ணி அதிகமாக குடிங்க.
இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.